குழந்தைகளுக்கான அபாய அறிகுறிகள், அதாவது டேஞ்சர் சைன்ஸ் இல்லை வார்னிங் சைன்ஸ்ன்னு சொல்லுவோம். இதில் ஒரு அஞ்சாறு பாயிண்ட் இருக்கு. இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தாலும் நீங்கள் உடனடியாக குழந்தைகள் நல மருத்துவரை அந்த நேரத்திலேயே பார்க்கறது மிக முக்கியம். இப்போ என்ன என்னன்னு பார்க்கலாம். நல்லா இருக்க குழந்தை திடீர்னு சோர்வாக இருக்கு, டல்லாக இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு காமெடி படத்தில் விவேக்கையும் வடிவேலும் அடிச்சு போட்ட உடனே அப்படி பேன்னு கிடப்பாங்க, தவக்குள்ள மாதிரி கையை காலை மேலே தூக்கிட்டு. இந்த மாதிரி இருந்தாலோ இல்லை சோர்வாக இருந்தாலோ அது மிக முக்கியமான அபாய அறிகுறி. ரெண்டாவது, நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தா இல்லை நல்லா பால் குடிச்சிட்டு இருந்த குழந்தை சரியா சாப்பிடல, சரியா பால் குடிக்கல. மூணாவது, நல்லா யூரின் போயிட்டு இருந்த குழந்தை கம்மியாவோ இல்லை யூரினே போல. நாலாவது, மூச்சு வாங்குது. சளி, இருமல், நிமோனியா காய்ச்சல்லாம் இருந்தால் கொஞ்சம் மூச்சு வாங்கும். அப்படி வாங்கும்போது நல்லா வேக வேகமா அப்படி இழுத்து வாங்குறது, இந்த இடத்துல இழுத்து இழுத்து மூச்சு விடுறது, இங்கெல்லாம் உள்ள போய் போய் வெளியே வர்றது, இழப்பெடுக்கிறது, அல்ல இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருந்தால் உடனே டாக்டரை பார்க்கணும். அஞ்சாவது, வலிப்பு இருக்கிறது, கண்டினியூஸாக வாந்தி இல்லை பேதி மாதிரி போனா, இல்லை மோஷனில் ரத்தம் போனா, இதெல்லாம் இருந்தால் உடனடியாக குழந்தைகள் நல மருத்துவரை வந்து பார்த்துடணும்.